astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் அமர இருக்கிறார். இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துல அமர்வதனால மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால சனி பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். சூரிய குடும்பத்தில் ஒரு கடைசி கிரகம் இந்த சனி பகவான். சூரியன்லேருந்து ரொம்ப தூரத்தில் சனி பகவான் இருப்பதனால தான் சூரியனுடைய ஒளி அங்கே விழாதனால கருமை நிறத்தோன் என அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அதே போல ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். ராசி மண்டலத்தை ஒரு முறை வலம் வர முப்பது வருடங்கள் எடுத்துக்கொள்கிறார். அதனால தான் மந்தன்கிற பெயர் சனி பகவானுக்கு உண்டு. அதே போல ஆயுள்காரகன், கர்மக்காரகன், தொழில்காரகன் என போற்றப்படக்கூடியவர் இந்த சனி பகவான். மேலும் சனி நின்ற இடம் விருத்தி, பார்த்த இடம் பாழ் என்பார்கள். அதே போல சனி கொடுப்பதை போல வேறு எந்த கிரகத்தாலும் கொடுக்க முடியாது. சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து. சுய ஜாதகத்தில் சனி பகவான் பலம் பெற்றவர்கள் நாடாளும் பாக்கியம் பெற்றவர்கள். அதே போல நவ கிரகத்தில் ஈஸ்வரன் பட்டம் சனி பகவான் ஒருவருக்கே கிடைத்துள்ளது. சரி, இந்த சனி பகவான் பயிற்சினால மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்ப்பதற்கு முன்னால மிதுன ராசிக்காரர்களை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். மிதுனம் காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். மிதுன ராசிக்குள் மிருகசிரீஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் அறிவில் சிறந்தவர்கள், அதிகம் படித்தவர்கள், வியாபார தந்திரம் உடையவர்கள், தகவல் தொழில்நுட்பத்தில் அதிக யோகம் உடையவர்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த தொழிலில் யோகம் உடையவர்கள், நாளுக்கு நாள் மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள், இரக்கம் சுபாவம் உடையவர்கள், இரக்க சுபாவம் உடையவர்கள். இதெல்லாம் பாருங்க மிதுனராசிக்காரர்கள். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முதல் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்லேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலாக பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் எட்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதிங்க. பாக்கியாதிபதி சனி பகவான் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் அமர இருக்கிறார். தொழிலில் ஏன்னா பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துல அமர்வதனால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்துல ராகு இருப்பார். அதே போல கேது மூன்றாம் இடத்துல இருப்பார். இப்ப பாருங்க, கோச்சாரத்துல ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துக்கு பிறகு பாருங்க குரு பகவான் ராசிக்குள்ள வந்துருவார்.
சரி, இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வதும் ஒன்றும் பெரிய மாற்றம், பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் கோணத்தில் என்றைக்குமே பாவக்கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. கோணத்தில் சுபக்கிரகங்கள் சஞ்சாரம் செய்வது தான் சிறப்பு. கேந்திரத்தில் பாவக்கிரகங்கள் சஞ்சாரம் செய்வது தான் சிறப்பு. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து பாருங்கள், உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கோணத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இது ஒன்றும் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. இன்னும் சொல்ல போனால் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தை தான் இருக்கிறாரு. இருந்தாலும் பாருங்கள், கோணத்தில் பாவக்கிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது உடல் ரீதியாக நிறைய பேருக்கு பிரச்சனை, தொழில் ரீதியாக நிறைய பேருக்கு கஷ்டங்கள், எந்த ஒரு காரியமும் இழுபறியாக இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், எங்கே போனாலும் ஒரு முன்னேற்ற தடை, எந்த முயற்சியும் பாருங்கள் கைகூடலை, கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலை, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. அதே போல் இப்போ குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். நீங்கள் கௌரவத்துக்காக ஏதாவது ஒரு வேலை செய்ய போய் அதில் நிறைய நஷ்டங்கள் ஏற்படுறது. அதே போல் உங்களுடைய அவசர உதவிக்கு, உங்களுடைய அவசர தேவைக்கு பணம் கிடைக்காமல் போவது. ஏன்னா தனக்காரகன் குரு மறைவாக இருக்கிறார். அப்போ நீங்கள் இதுக்கு முன்னால் எவ்வளோ பணத்தை பார்த்துருந்தாலும் பன்னெண்டில் குரு இருக்கும்போது பணப்புழக்கமே இல்லாத ஒரு நிலை இருக்கும். ஏன் அப்படின்னா தனக்காரகன் குரு மறைவாக இருக்கிறார், அதனால் பணப்புழக்கமே இருக்காது மிதுனராசிக்காரர்களுக்கு. இப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதனால பாருங்க, பன்னெண்டில் குரு சஞ்சாரம் செய்வது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு செலவுகளை நிறைய கொடுக்கும். ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தி ஆகும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் செய்யணும்னா செய்யலாம். அதே போல் ஒரு வெளிநாட்டில் போய் படிக்கணும், ஒரு வெளி மாநிலத்தில் படிக்கணும் அப்படின்னா அது சிறப்பு. ஏன்னா அறிவு தேவதை மறைவாக இருக்கிறார். அறிவு தேவதைன்னு சொல்லக்கூடிய குரு செலவு ஸ்தானத்தில் இருக்கிறார். அதன் மூலம் செலவுகள் ஏற்படும். அப்போ பன்னெண்டில் குரு இப்போ இருப்பது உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தில் சனி இருப்பதனால ஒன்றும் பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்ல முடியாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலுக்கு பிறகு ராகு பாக்கியஸ்தானத்தில் அமர இருக்கிறார். என்ன சொல்ல போனால் ஒன்பதாம் இடத்துல சுபகிரகங்கள் சஞ்சாரம் செய்வது தான் சிறப்பு. சரி, ஓகே. இந்த சனி பகவான் பாருங்க, இதனால் வரையும் ஒன்பதாம் இடத்துல நின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சுக்கு பிறகு பாருங்க பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். பாக்கியாதிபதி பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். பாருங்க, ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக செய்யணும். அதாவது என்ன சொல்ல போனால் மூணாம் இடத்துல கேது இருப்பது உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். இப்போ ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது மூன்றாம் இடத்துல கேது இருப்பார், பத்தாம் இடத்துல சனி இருப்பார். அப்போ உங்களுடைய முயற்சியை விடக்கூடாது, அவ்வளோதான். பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பாருங்கள், ஒரு தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. ஒரு வெளிநாடு போகிறீங்கன்னா பார்த்து கவனமாக செய்யணும். ஒரு அதாவது உழைப்புக்கேற்ற கொஞ்சம் வருமானம் இல்லாத மாதிரி தெரியும். நல்ல தசாபுத்திகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தால் எந்த குறையும் இருக்காது, வாழ்க்கையில் எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. ஏன்னா தசாபுத்திகள் தான் முக்கியங்க.
ஆனால் இப்போ சனி பகவான் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். அவர் நான்காம் இடத்தை பார்க்கறதுனால தாயார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பார், பத்தாம் பார்வையார். அப்போ என்ன செய்யும், கணவன் மனைவிக்குள்ளே பாருங்க கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு கொஞ்சம் இருக்கும். இப்போ மிதராசி பெண்களுக்கு உங்கள் கணவருக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைவை கொடுக்கும். மிதராசி ஆண்களாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு பாருங்கள் கொஞ்சம் ஆரோக்கிய குறைவு கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி சனி பகவானால் ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு குரு பகவான் ராசிக்குள்ளே வந்துடுவார். குரு ராசிக்குள்ளே வந்த பிறகு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். ஏன்னா குரு தனக்காரகன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவான் ராசிக்குள்ளே வந்த பிறகு உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு பணத்துக்கு குறைவு இருக்காது. என்னென்னா கௌரவம் பார்க்கக்கூடாது. ராசிக்குள்ளே குரு வந்த பிறகு கௌரவம் பார்த்தீங்கன்னா அதனால் சில கஷ்டங்கள் வரும். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்களுடைய வேலையில் கொஞ்சம் பிடிப்பாக இருந்தீங்கன்னா போதுங்க. குரு பகவான் இப்போ உங்களுக்கு பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய அதே காலகட்டத்தில் ராசிக்குள்ளே குரு வந்துடுவார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு. குரு வந்த பிறகும் ஒரு சில அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் உண்டு. குரு பகவான் வந்து பாருங்கள் ராசிக்குள்ளே இருக்கும்போது என்னென்னா டென்ஷன் ஆகாது, கோபத்தை குறைக்கணும். எங்கே போனாலும் ஒரு வண்டி வாகனத்தில் போனால் மிதமான வேகத்தில் போகணும், அவ்வளோதான். மற்றபடி பண புழக்கத்துக்கு குறைவு இருக்காது மிதராசிக்காரர்களுக்கு ஜென்ம குரு காலகட்டத்தில். மொத்தத்தில் பாருங்கள், இந்த சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு வந்த பிறகு அவர் பாக்கியாதிபதிங்கிறதுனால ரொம்ப தொழிலில் பிரச்சனைகள் இருக்காது, பெரிய கஷ்டங்கள் இருக்காது. பத்தாம் இடத்துல பாக்கியாதிபதி சஞ்சாரம் செய்கிறாருங்கும் போது தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் அதிர்ஷ்டம் இருக்கும். கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். எங்கே போனாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எதையும் வெல்ல முடியும். மிதராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு உயர் பதவிகள் தேடி வரும். ஏன்னா சனி பத்தாம் இடத்துல இருக்கும்போது, ஏன்னா கேந்திரத்தில் பாவகிரகங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் ஒரு சிலருக்கு உயர்ந்த பதவிகள் தேடி வரும், இன்கிரிமெண்ட் அதிகரிக்கும். இது போன்ற ஒரு சில ந நன்மைகள் கிடைக்கும் மிதராசிக்காரர்களுக்குன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் ஒரு உத்தியோகம் பார்க்குறீங்க, ஒரு தொழில் பார்க்குறீங்க, அதெல்லாம் ஒரு வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை மிதராசிக்காரர்கள் பார்க்க முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுற. நன்றி, வணக்கம்.